ஓம் நாசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் நாம் இன்னைக்கு வீடியோல வந்து பார்த்திங்கன்னா மாத பலன்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் இன்றைக்கி மாசி மாத உடைய பலன்கள் பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசியும் சிறப்பான பலன் செய்ய இருக்குது அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி பொதுவாக அந்த மகரராசி நம்ம பார்த்தீங்கன்னா உழைப்பின் வர்க்கம்னு சொல்லுவோம் இருக்கக்கூடிய இடத்துல பலமாக இருப்பாங்க எதையுமே துணிச்சலை செய்யக்கூடியவங்க எந்த வேலையுமே வந்து நம்பி கொடுக்கலாம் சரிங்களா இது அவங்க அதாவது வந்து திறமையாக செய்யக்கூடியவங்க ஒரு நேரத்தில் ரெண்டு வலியும் செய்வாங்க சரிங்களா எப்படி முதல்ல எப்படி அவங்களுடைய இருக்க இடத்துல பலமாக அது மாதிரி இவங்க இருக்க இடத்துல பலமாகக்குவாங்க எங்கே இருந்தாலும் சரி அது எந்த உத்தியமாக இருக்கலாம் இல்லை வேலைவாய்ப்பாக இருக்கலாம் இல்லை பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் இல்லை அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து அவங்க தன்னை பலப்படுத்திக்குவாங்க அத்தகைய குடம் கொண்ட அந்த மேராசி அன்புகளுக்கு இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா கிரகநாளி பார்த்திங்கன்னா அவருடைய ராசிநாதன் வந்து கும்பத்தில் இருக்கிறார் ஆட்சி பெற்று இருக்கிறார் ப்ளஸ் வந்து அவருக்கு பார்த்திங்கன்னா எட்டுக்கூடிய சூரியனும் பாக்கி அதிபதியும் ப்ளஸ் ஆறுக்கூடிய புத பவனும் சேர்த்து இருக்காங்க பொதுவாக பாதக சனி இந்த பாதக சனி வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு ஐம்பது சதவீதம் தான் ஒன்றரை ரெண்டரை வருஷம்னா ஒரு வருஷம் வரைக்கும் தான் அது பாதித்த பண்ணணும் ஒரு வருஷத்துக்கு வருமானத்தை கொடுத்துரும் சரிங்களா வாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும் மற்றபடி ஒரு வருஷ காலம் தான் அது கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும் சரிங்களா பேர் பே வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை பேச்சினால் பிரச்சனை இதெல்லாம் வந்து ஒரு வருட காலம் தான் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன்றை அக்டு ஒன்று வருஷம் வருமானத்தை கொடுத்துரும் அப்போ அந்த வருமானத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு வாய் மூலமாக இன்னும் வருமானம் கிடைக்க போகுது இழந்த தொழிலை நீங்கள் மீட்டுருவிங்க புதிதாக தொழில் தொடங்கினீங்க கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் மாமேவில் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் தகப்பொலி மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க தந்தை ஆதரவு உண்டு உயிர் சொத்துக்கள் சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீரக்கூடிய பாக்கி அந்த மாதம் உண்டு அதே போல் உங்கள் ராசியில் செவ்வாய்ச்சிக்கு நினைவு இருக்குது அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிக லாபம் கிடைக்க போகுது தொழில் மண்மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்க போகுது மனை மூலமாக உங்களுக்கு அதீத வருமானம் கிடைக்கும் அதே போல் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் பெண்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டு ஆணாக இருந்தால் பெண்கள் ஆதரவும் பெணர்ந்தால் ஆண்கள் ஆதரவு உண்டு குடும்பத்தில் அன்னோனி அதிகரிக்கும் தாம்பத்தியம் வந்து அதிகமாக இருக்கும் ஏன்னா மண்மத யோகம் சொல்லக்கூடிய செவ்வாய்ச்சி குறை நினைவு காதல் எண்ணங்கள் தோன்றும் சரிங்களா அதுதான் காதல் எண்ணங்கள் தோன்றும் அதே போல் அது வெற்றிலேயும் முடியும் காதல் திருமணம் நடைபெற அதிக வாய்ப்பு உண்டு ஏன்னா மூணில் ராகு இருக்கிறார் கண்டிப்பாக முயற்சி அனைத்தும் வெற்றியாகும் முயற்சி பிரம்மாண்டமாக இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து பிரம்மாண்டமாக இருக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு கடை எடுப்பீங்க அடுத்து ஒரு இன்னொரு கடை எடுப்பீங்க அப்படி வளர்ச்சி அதிகமாக இருக்கும் தொழிலில் கடிபே ஏன்னா காலபுருஷன் பத்தாவது வரும் காலபுருஷன் பத்தில் போய் செவ்வாயும் சுக்கரம் இருக்காங்க அப்போ தொழிலில் வந்து என்ன அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் இப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது இருந்த தலை தாமதம் அந்த தலைமையிலும் நீங்க போகுது ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறார் ரெண்டாம் பாதத்தில் போய் ஆட்சி பெற்றார் பாதி கடந்துட்டார் அப்போ மீதி மீது இனிமேல் யோகத்தை கொடுத்துருவார் வாத செய்கிறதுக்கு பாதி அளவு தான் சரிங்களா அது நாளில் குரு இருக்கிறார் வீடை வைத்து பிழைச்ச அதாவது சொந்த வீடு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க வெளிநாடு போன்று சொல்லக்கூடியவங்க மருத்துவம் சார்ந்துகளில் படிக்க நினைக்கிறவங்க அவங்க எல்லாமே இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேரலாம் படிக்கலாம் உங்களுக்கு படிப்பு நல்லா வரும் மருத்துவத்துறையில் நீட் எக்ஸாம் இதெல்லாம் எழுதணும் கண்டிப்பாக இல்லை சொல்லுங்கள் பாஸ் ஆகிடுறவங்க குழந்தைகள் பாஸ் ஆயிடுவாங்க அதே போல் ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி ஆட்சி விடுறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும் வருமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் தொழில் இருந்த முடக்கங்கள் தீரும் உத்தியோகங்களில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் கிடையாது யாரெல்லாம் உத்தியோகம் இதை இழந்திருக்கீங்களோ அவங்களுக்கு திரும்ப உத்தியோக சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் யாரெல்லாம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பிரச்சனை பிரச்சினை வந்துச்சோ அவங்களாம் அந்த பார்ட்னர் பார்ட்னர்ஷிப் பிரச்சனை தீருங்க அதே போல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கிற தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும் சரியா அதனால இந்த மாதத்தை பயன்படுத்தியாங்க அனைத்து மகராசி என்பவர் அனைவருமே அதே போல மகராசி என்பது நிறைய பேர் நம்ம குடும்ப ஜாதகம் பார்க்குறீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களால் நன்றியை சொல்லி அதே போல் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க அதே போல எந்த ஜாதகம் பார்த்தாலும் நீங்கள் வந்து முன்னாடி சொல்லியிருக்காங்க சாமி பன்னீர் தெரிஞ்சிருக்க தெரியலேனு சொல்கிறீங்க அதனால உங்களுடைய தசாபத்தியை பார்த்துங்க உங்க உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா நல்லா இருக்கா கிரகங்கள் நல்லா இருக்கு கோச்சார கிரகங்கள் நல்லா தான் இருக்கு ஆனால் தசாபத்தினா நல்ல நேரம் அந்த நல்ல வந்துருச்சு பார்த்துக்கிட்டு எந்த முடிவு எடுங்க அது உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அதே போல இந்த மகர மகராசி அன்பர்கள் எப்போவுமே வந்து வெற்றி நோக்கி செல்லக்கூடியவர்கள் அந்த வெற்றி கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சரியா உங்கள் அனைத்துமே உங்கள் சக்ஸஸ் கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் தொடர்ந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க அதேபோல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நீங்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அதேபோல் குழந்தை பாக்கியில் சாமி ஒரு மழை கோயிலுக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்க ஒன்று நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கைமேல் பலன் கிடைக்கும் போல யாராக இருந்தாலும் சரி உங்கள் மகராசி அன்புகளுக்கு இந்த மாதத்தில் அருமையான ஒரு மாதம் வருமானம் சார்ந்த விஷயத்தில் லாபம் பணங்காசத்தில் லாபம் வண்டி வாகன சேர்க்கை சொகுசு வாகனம் சேர்க்கை இல்லைன்னா பழைய வண்டியை மாற்றக்கூடிய தன்மை இல்லை diba பிஸ்னஸ் அதாவது யாரெல்லாம் வந்து வண்டி வளர்ந்து பிஸ்னஸ் பண்ணீங்களோ அவங்களாம் கடன் அடைச்சு புதிதாக வண்டி வாங்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் பெற்றுத்தரும் ஏன்னா செவ்வாய் ஆட்சி உச்சம் இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசியில் யாருக்கெல்லாம் வயசு செய்யும் உடலில் பாதிப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும் இப்போ நம்ம இதில் ஒரு மூணு நாலு மாதம் உடல் பாதிப்பு இருக்கும் அந்த உடல் பாதிப்பு முதல்ல நீங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் தைரியம் வீரியம் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும் தன்னம்பிக்கை பிறக்கும் இந்த மாதிரி வாழ்க்கை நம்மளும் செய்க்கலாம்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் பணங்காசு விஷயத்தில் இந்த முறை தீர்ந்து போய் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை கடன் அடையக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும்